ஏன்னா பருத்தி பாலா? பருத்தி பால் மாட்டுக்கு தானே ஆட்டி ஊற்றுவாங்க, ஏன்னா நீங்க சாப்பிட்றீங்க? இழைச்சி போன மாட்டுக்கே பத்து நாள் பருத்தி விதை கொடுத்தா ரொம்ப கொழு கொழுன்னு புஸ்ஸுன்னு இருக்கும் மாடு. உடம்பு வந்து ரொம்ப வீக்கா இருக்கு, உடம்பு வந்து கொஞ்சம் வெயிட் ஏத்தலாமே அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. நீங்க வந்து குடிச்சு பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நீங்க கண்டிப்பா சொல்லுங்க. காலையில டீ காஃபிக்கு பதிலாக நீங்க பருத்தி பால் ரெகுலரா குடிச்சு பழகிக்கோனால உடம்பு வந்து ஆரோக்கியமாகவும் இருக்கும். பச்சரிசி வந்து பருத்தி பால்ல எதுக்காக போடுறோம் அப்படின்னா, நம்ம வந்து ஸ்வீட் செய்யும் போது எதுக்காக ஒரு துளி உப்பு போடுறோம் அப்படின்னு தெரியுமா? இன்னைக்கு வந்து நம்ம என்ன செய்ய போறோம்னு பார்த்தீங்கன்னா பருத்தி பால் தான் வந்து காய்ச்ச போறோம். பருத்தி பால் வந்து நிறைய பேர் சாப்பிட்ருப்பீங்க, நிறைய பேர் சாப்பிடாமலும் இருப்பீங்க. அந்த பருத்தி பால் குடிக்கிறதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல தெரிஞ்சுக்கலாம். பருத்தி பால் குடிக்கிறதுனால இடுப்பு வலி, உடம்பு வலி இதெல்லாம் வந்து சரியாகும். நீங்கள் வெயிட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கீங்க அப்படின்னா பருத்தி பால் சாப்பிட்றதுனால வெயிட் கூடும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து முகம் பொலிவோடு இருக்கும், ரொம்ப அழகாகவும் முகம் வந்து காட்சி அளிக்கும். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் பருத்தி பால் சாப்பிட்றதுனால உடம்பு வந்து ஆரோக்கியமாகவும் இருக்கும். நீங்கள் பருத்தி பால் வந்து ஒரு வாரத்துக்கு முழுசாக நீங்கள் வந்து தினமும் காலையில் குடிச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் அதோட நன்மைகள் என்னன்னு உங்களுக்கே தெரியும். இப்போ வந்து பருத்தி பால் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா?
இப்போ வந்து நான் ஐம்பது கிராம் அளவுக்கு பருத்தி விதை எடுத்து வச்சுருக்கேன்.
இந்த பருத்தி விதையை வந்து எப்படி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டும் பார்க்கலாம். பருத்தி விதை வந்து மளிகை ஸ்டோர்ல கிடைக்கும். அதுவே மாட்டுக்கு வந்து தீவனம் அந்த மாதிரி பருத்தி விதை, புண்ணாக்கு அந்த மாதிரிலாம் விற்பாங்க. அந்த மாதிரி கடைகள்லையும் பருத்தி விதை வந்து கிடைக்கும். பருத்தி விதையை வாங்கும் போது உள்ள வந்து உடைச்சிட்டு பாருங்க. உள்ள வந்து கருப்பா இல்லாம விதை வந்து வெள்ளையா இருக்கணும். அப்பதான் வந்து நல்லா இருக்க பருத்தி விதை அதுதான் வந்து நமக்கு சாப்பிட்றதுக்கு பரவாயில்லையா இருக்கும். நீங்க வந்து அந்த உள்ள உடைச்சு பாக்குறீங்க அப்படின்னா கருப்பா இருக்கிற பருத்தி விதையை வாங்கிட்டீங்க அப்படின்னா வயிறு கெட்டு போறதுக்கும் நமக்கு வந்து வாய்ப்பு இருக்கு. அதனால வந்து பருத்தி விதையை மட்டும் நல்லா கையில வந்து அழுத்தி பார்த்து வாங்கிக்கோங்க. அதையும் உடைச்சு பார்த்து வாங்குறீங்கன்னா இன்னும் பெஸ்டா இருக்கும்.
பருத்தி விதையை வந்து நல்லா தண்ணியில் ரெண்டு மூணு டைம் அலசிட்டு எட்டுலேருந்து பத்து மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. பருத்தி விதை வந்து பத்து மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. பருத்தி விதையை மிக்சியில் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி கொஞ்சம் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா நைஸாக ஆட்டிட்டு பால் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். கையில் இந்த மாதிரி எடுத்துட்டு பால் வந்து நல்லா பிழிஞ்சு விட்டு எடுத்துக்கோங்க. பால் நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டு இந்த மாதிரி தண்ணி ஊற்றி மறுபடியும் அரைச்சி பால் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. மூணு ஸ்பூன் பச்சரிசியை அரை மணி நேரம் முன்னாடி ஊற வச்சு வச்சுருக்கோம். இதையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரிசி கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம்.
பச்சரிசி வந்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க.
வெறும் பருத்தி பாலை வந்து காய்ச்சி குடிக்கலாமே, எதுக்காக பச்சரிசி போடுறீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. அந்த பச்சரிசி எதுக்காக போடுறோம் அப்படின்னா, நமக்கு வந்து தேங்காய் பால் செஞ்சாலும் சரி, பருத்தி பால் செஞ்சாலும் சரி, அதில் வந்து நமக்கு வந்து பச்சரிசி போடுறதுனால மட்டும்தான் அந்த கெட்டித்தன்மை வந்து வரும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் தேங்காய் பாலை அடுப்பில் வச்சு சூடு பண்ணாலும் சரி, பருத்தி பாலை அடுப்பில் வச்சு சூடு பண்ணாலும் சரி, அது வந்து நமக்கு திரிஞ்சிரும். நம்ம வந்து பால் கெட்டு போன பால் வந்து திரிஞ்சு போகும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆயிடும். அதனால தான் நம்ம வந்து பச்சரிசி வந்து யூஸ் பண்ணுறோம்.
நீங்கள் பருத்தி பால் வந்து பிழிஞ்சு வச்சுருப்பீங்க இல்லையா, அதை வந்து ஒரு ஜல்லடை வச்சுட்டு நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வடிச்சிட்டு இதில் இருக்கிற அந்த சக்கையெல்லாம் எடுத்துருங்க. வடிகட்டி வச்சிருக்க பருத்தி பால் கூட அரிசி மாவை சேர்த்துடலாம். இப்போ இந்த பருத்தி பால் கூட ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சுட்டு நம்ம பருத்தி பாலை வந்து காய்ச்ச ஆரம்பிச்சிடலாம். பருத்தி பால் வந்து நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ இதில் எவ்வளோ தண்ணி சேர்த்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கோம். பருத்தி பால் ஒரு அரை லிட்டர் இருக்கும். மொத்தமாக சேர்த்து இதில் ஒன்றரை லிட்டர் அளவுக்கு தண்ணி இருக்குது. இந்த பருத்தி பால் புழிஞ்சிட்டு இந்த சக்கையை எடுத்து வச்சுருக்கோம். இது வேஸ்ட் பண்ணாதீங்க. நீங்கள் மாடு இருந்துச்சுன்னா மாட்டுக்கு கொடுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் செடி இருந்துச்சுன்னா செடிக்கு உரமாகவும் யூஸ் பண்ணலாம். பருத்தி பால் வந்து கொதிக்க ஆரம்பித்த பிறகு பத்து நிமிஷம் அளவுக்கு நல்லா வேக விடுங்க. ஏலக்காய் மூணு, பத்து மிளகு, ஒரு துண்டு சுக்கு, இதை வந்து நம்ம பொடியாக செஞ்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். பருத்தி பால் வந்து பத்து நிமிஷமாக நல்லா கொதிச்சிருச்சு. வெல்லம் இரநூறு கிராம் சேர்த்துக்கலாம்.
வெல்லம் வந்து வாங்கி எடுக்கும்போது நயமான வெல்லமாக வாங்கி எடுத்துக்கோங்க. கல் மண் இந்த மாதிரி ஏதாவது இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அடுப்பில் வச்சு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா காய்ச்சி வடிகட்டி சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து வாங்கியிருக்க வெல்லம் எந்த ஒரு மண்ணு கல்லும் இல்லாதனால நான் வந்து அப்படியே சேர்த்துக்கிறேன்.
வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வந்த உடனே தேங்காய் வந்து அரை மூடி அளவுக்கு துருவி வச்சுருக்கோம், சேர்த்துக்கலாம். ஏலக்காய், சுக்கு, மிளகு மூணையும் பொடியாக செஞ்சு எடுத்துகிட்டு வந்தோம், இதையும் சேர்த்துடலாம். இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கோங்க.
நம்ம வந்து ஸ்வீட் செய்யும் போது எதுக்காக ஒரு துளி உப்பு போடுறோம் அப்படின்னு தெரியுமா? அந்த உப்பு வந்து போடுறதுனால அந்த இனிப்பு தன்மையை வந்து தூக்கி கொடுக்கும். நம்ம வந்து சர்க்கரை வந்து கொஞ்சம் கம்மியாகவே போட்டிருக்கோம் அப்படின்னா கூட அந்த ஒரு துளி உப்புனால நமக்கு வந்து அந்த ஸ்வீட் தன்மை அதிகமாகும். அதனால தான் வந்து நம்ம உப்பு வந்து எல்லா ஸ்வீட்லேயும் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்க்கிறோம்.
இனிப்பு சுவையை தூக்கி கொடுக்கறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அருமையான பருத்தி பால் வந்து ரெடி ஆயிருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
உங்களுக்கு சளி, இருமல், காய்ச்சல் இருக்குது அப்படின்னா பருத்தி பால் கூட மிளகு, சுக்கு, திப்பிலி, ஏலக்காய், அதிமதுரம் இது அஞ்சையும் வந்து நீங்கள் பொடியாக அரைச்சி வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு டம்ளர் பருத்தி பாலுக்கு கால் ஸ்பூன் அளவுக்கு போட்டு சாப்பிட்றீங்க பருத்தி பாலை அப்படின்னா உங்களுக்கு சளி, இருமல், உடம்பு வலி எல்லாமே சரியாகும். உங்களுக்கு உடம்பு வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள்.
சுக்கு, ஏலக்காய், மிளகு இது மூணும் வந்து நமக்கு மளிகை கடைகள்லேயே கிடைக்கும். திப்பிலி, அதிமதுரம் இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும், வாங்கி எடுத்துக்கோங்க. நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம், நம்ம பாட்டிகள்லாம் நமக்கு வந்து மிளகு, சுக்கு, திப்பிலி இந்த மூணையும் வந்து தீபிலா சூரணம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. அந்த மெத்தேடு தான். அது கூடவே நீங்கள் வந்து ஏலக்காய், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதிமதுரம் இதெல்லாம் போட்டு அரைச்சி நீங்கள் வந்து சாப்பிட்றதுனால சளி இருமல் சரியாகும். உங்களுக்கு வந்து அஜீரண பிரச்சனையும் சரியாகும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
சுக்கு பத்து கிராம், ஏலக்காய் பத்து கிராம், மிளகு பத்து கிராம், அதிமதுரம் பத்து கிராம், திப்பிலி பத்து கிராம். அதிமதுரமும் திப்பிலியும் பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும், நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. இப்போ இந்த செலவுகளெல்லாம் நம்ம பொடியாக செஞ்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். எல்லாம் பொடி செஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி பவுலில் போட்டு பொடி செஞ்சுக்கோங்க. அரைச்ச பொடியை ஜல்லடை வச்சு ஜலிச்சு எடுத்துருங்க. பொடியை வந்து ஜல்லடை வச்சு ஜலிச்சு எடுத்துகிட்டு இந்த துப்பியெல்லாம் எடுத்துருங்க. இந்த மாதிரி நைஸாக ஜலிச்சு நீங்கள் வந்து டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க.
சூடான சுவையான பருத்தி பால் ரெடி ஆயிருச்சு. இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருந்த நம்ம பொடியை வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான பருத்தி பால் ரெடி. உடம்பு வந்து ரொம்ப வீக்காக இருக்குது, உடம்பு வந்து கொஞ்சம் வெயிட் ஏற்றலாமே அப்படின்னு நினச்சிருப்பீங்க. அதுக்காக நீங்கள் நிறைய செலவெல்லாம் பண்ணியிருப்பீங்கள்ல. ஆனால் வந்து இந்த பருத்தி பாலை வந்து ஒரு வாரத்துக்கு தொடர்ந்து குடிச்சு பாருங்க, உங்களுக்கே டிஃப்ரெண்ட் தெரியும். இந்த பருத்தி பாலை வந்து குடிக்கிறதுனால உடம்பு வந்து நல்லா புஷ்ஷுன்னு இருக்கும். பருத்தி பாலை வந்து ஒரு மாதத்துக்கு நீங்கள் குடிச்சிட்டே வாங்க, கண்டிப்பாக இதனால் பல நன்மைகள் இருக்குது உங்களுக்கு. நீங்கள் வந்து குடிச்சு பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள். காலையில் டீ காஃபிக்கு பதிலாக நீங்கள் பருத்தி பால் ரெகுலராக குடிச்சு பழகிக்கோங்க. டீ காஃபியை அவாய்ட் பண்ணுங்க. இழைச்சி போன மாட்டுக்கே பத்து நாளையில ரிசல்ட் தெரியுது பருத்தி விதையை சாப்பிட்றதுனால அப்படின்னா நமக்கு எந்த அளவுக்கு உடம்பு ஆரோக்கியம் இருக்கும்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. பருத்தி விதையை வந்து மாடு மட்டும்தான் சாப்பிடணும், என்ன மனுஷங்களை சாப்பிட சொல்றீங்க அப்படின்லாம் கேட்காதீங்க. நிறைய பேர் வந்து நான் பருத்தி பால் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் யாருக்காவது கெஸ்ட் வந்தாங்களா கொடுத்தேன் அப்படின்னாவே என்ன மாடு சாப்பிட்றதெல்லாம் நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அந்த மாதிரி தயவு செய்து நினைக்காதீங்க. மாடு சாப்பிட்ற விஷயம் மனுஷங்க சாப்பிட்ற விஷயம் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. பருத்தி பால் வந்து அப்போ முன்னோர்கள்லாம் குடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பருத்தி பாலை வந்து ஒரு வியாபாரமாகவும் செஞ்சிட்டு இருக்காங்க. மதுரையில அப்படின்னு பாத்தீங்கன்னா பருத்தி பால் ரொம்ப ஃபேமஸ். அது மட்டும் இல்லாம இப்ப எல்லா ஊர்கள்லயுமே ஒரு சில இடத்துல பருத்தி பால் வந்து காய்ச்சி வித்துட்டு தான் இருக்காங்க. நீங்க அதை வந்து ஒரு பிசினஸா கூட செய்யலாம். பருத்தி பாலை காய்ச்சிட்டு நீங்க ஒரு எக்ஸலோ ஸ்கூட்டியோ வச்சிருக்கீங்க அப்படின்னா எடுத்துட்டு போய் நீங்க நல்ல கூட்டம் உள்ள ஒரு ஏரியாவில் நீங்க வந்து சேல்ஸ் பண்ணி பாருங்க, ரொம்பவும் நல்லா போகும். அது மட்டும் இல்லாம குடிச்சு பழகிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து குடிப்பாங்க. உங்களுக்கு முதலீடு அப்படிங்கிறதும் ரொம்ப கம்மி தான். நீங்க வந்து கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க.
ஒரு டம்ளர் பருத்தி பால் வந்து பத்து ரூபாய்க்கு சேல் பண்ணலாம். பத்து ரூபாய்க்கு சேல் பண்ணுறீங்க அப்படின்னாவே உங்களுக்கு வந்து அதில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் வந்து அதே கொஞ்சம் டவுனுக்குள்ளே இருக்கீங்க அப்படின்னா அது வந்து நீங்கள் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது ரூபாய் வரைக்கும் கண்டிப்பாக வந்து சேல் பண்ணலாம். இந்த பருத்தி பால் வந்து நிறைய இடங்கள்ல வித்துட்டு இருக்காங்க. டம்ளர் வந்து இருபது ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய இடத்துல கொடுக்குறாங்க. உங்களுக்கு வந்து பத்து ரூபாயிலிருந்து இருபது ரூபாய் வரைக்கும் ரேட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக நல்லா போகும். அது உங்களோட இடத்த பொறுத்த மாதிரியும் உங்களோட வாடகையோ அல்லது வந்து உங்களுக்கு வந்து கேட் காசு அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது கொடுக்குற மாதிரி இருந்தால் நீங்கள் இருபது ரூபாய்க்குள்ள கண்டிப்பாக சேல் பண்ணலாம். உங்களுக்கு இந்த பருத்தி விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பது ரூபா தான் கிலோ. வெல்லம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஐம்பது ரூபா. பச்சரிசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிலோ வந்து நாற்பதுலேருந்து ஐம்பது ரூபாய்க்குள்ளதான் கிடைக்குதுங்க. சுக்கு, ஏலக்காய், திப்பிலி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபாய்க்கு டோட்டலாக வந்து நீங்கள் பொடிச்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாவே மொத்தமாக உங்களுக்கு வந்து அந்த ஒரு கிலோ பருத்தி விதைக்கு அந்த பொடி வந்து கரெக்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து தேங்காய், இந்த தேங்காய் வந்து ஒரு ரெண்டு தேங்காய் இருபது ரூபாய் வரும். இவ்வளோதாங்க உங்களுக்கு செலவு. ஆனால் பருத்தி பால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதிக அளவில் வரும். அதனால கண்டிப்பாக வந்து இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இன்னைக்கு வந்து பருத்தி பாலை பற்றின முழு வீடியோவாக நம்ம வந்து பார்த்துருந்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோ போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.